இப்போ குழம்புக்கு தேவையான புளியை நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளியை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி அதை நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி எடுத்தால் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஒரு ரெண்டு த பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இப்போ மீன் வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் கலர் மாறினதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். லைட்டாக கலர் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் பசங்க காரமாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு நான் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அந்த அரிஞ்சு வச்சுருந்த ரெண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருந்த தக்காளியிலேருந்து நான் பேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பீஸ் தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு லைட்டாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து நம்ம தக்காளியை வதக்கணுன்னா சீக்கிரம் தக்காளி வந்து வதங்கிரும். இப்போ நம்ம ஆல்ரெடி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருந்தா அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா ரொம்ப நேரம் ஆகும் வதக்கிறதுக்கு. நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தண்ணி லைட்டாக வ வத்துற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நல்லா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வத்திருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு கரைச்சி வச்சுருந்த புளியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். நான் வந்து குழம்புக்கு தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன்.
ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும், காரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படிங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்கன்னு நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி வதக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை நம்ம சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மீன் வந்து கொஞ்சம் கரைஞ்சிரும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மீனெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை இறக்கி சேர்த்து இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. நாங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ரெடி பண்ண மீன் குழம்பு இதில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய Suguveer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.